வணக்கம். பிரதமர் மோடி தயவு செய்து வெற்று வாக்குகளை அளிப்பதையும் கவனத்தை திசை திருப்புவதையும் விட்டுவிட்டு நாட்டின் இளைஞர்களை பற்றி சிந்திக்குமாறு வேண்டுகோள் விடுக்கிறேன். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அறிக்கை. சசிகலா ஒரு செல்லாத காசோலை, அவரது ஆடி மாத பயணம் ஒரு பலனும் தராது. அதிமுக முன்னாள் அமைச்சர் செம்மலை. மதமும் மாதமும் அரசியல் கணக்கோ? 100 கோடி நில அபகரிப்பு வழக்கில் ஒரு மாதம் தலைமறைவாக இருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar கேரளாவில் கைது. அதிகாரம் சில காலம் என்பதை மறந்து ஜப்தி செய்யும் அளவிற்கு அரசியல்வாதிகள் சொத்துகள் சேர்ப்பது குற்றம் நிரூபணம். என் கோட்டும் ஒயிட்டு, நான் வைத்திருக்கும் நோட்டும் ஒயிட்டு. தமிழிசை சவுந்தரராஜன் பேச்சு. அக்கா உங்க ரூட்டும் ரைட்டு. எப்படி? என்கவுண்டர் தொடர்பாக யார் மீது சந்தேகம் என்று கூறினால் விசாரிக்க தயார். அண்ணாமலைக்கு அமைச்சர் ரகுபதி பதிலடி, நெத்தியடி. பதவி வெறியில் கட்சியை கபலீகரம் செய்த எடப்பாடியுடன் இணையும் கேள்விக்கே இடமில்லை. டிடிவி தினகரன் பேட்டி. மறைமுக பேச்சுவார்த்தை நடக்கிறதோ? ஜூலை 1ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டில் மின் கட்டணம் உயரும். 100 யூனிட் மின்சாரம் இலவசம் தொடரும். மின்சாரம் என்றாலே மக்கள் புரிந்து கொள்வார்கள். தமிழ்நாட்டுக்கு MP தேர்தலில் அதிமுக 3ஆம் இடம் ஏன்? சிறுபான்மையினர் நம்பிக்கைக்கு உரியவர்களாக எங்களை நினைக்கல. செல்லூர் ராஜு பகீர், தொண்டர்கள் அதிர்ச்சி. தொண்டர்கள் இருக்கிறார்களோ? ராகுல் காந்தி அரசியல்வாதியாக முதிர்ச்சி அடைந்து விட்டார். பொருளாதார நிபுணர் அமர்த்தியா சென் பேட்டி. ஜெகன்மோகன் ஆட்சியில் 13,800 ஏக்கர் நிலம் மோசடி. வெள்ளை அறிக்கை வெளியிட்டார் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு. கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி அவருக்கு பெருமை சேர்த்தேன். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேட்டி. நன்றி.